திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 58வது திருப்பதிகம். தலம் திருக்குடவாயில், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். கலைவாழும் மங்கையீர் கொங்கையாரும் கருங்கூந்தல் அலைவாழும் செஞ்சடையில் அரவும் பிறையும் அமர்வித்தீர் குலைவாழை கமுகம் பொன் பவளம் பழுக்கும் குடவாயில் நிலைவாழும் கோயிலே கோயிலாக நின்றீரே. அடியார்ந்த பைங்கழலும் சிலம்பும் மார்ப அங்கையில் செடியார்ந்த வெண்தலை ஒன்று ஏந்தி உலகம் பலி தேர்வீர். குடியார்ந்த மாமறையோர் குலாவி ஏத்தும் குடவாயில் படியார்ந்த கோயிலே கோயிலாக பயின்றீரே. கழலார் பூம்பாதத்தீர் ஓத கடலில் விடமுண்டன் ஓத கடலில் விடமுண்டு அன்று அழலாரும் கண்ட தீர் அண்டர் போற்றும் அளவி நீர் குழலார வண்டினங்கள் கீதத்து ஒலிசை குடவாயில் நிழலார்ந்த கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. மறியாரும் கைத்தலத்தீர் மங்கை பாகம் மாக சேர்ந்து எரியாரும் மாமழுவும் எரியும் ஏந்தும் கை கொள்கையீர் எரியும் ஏந்தும் கொள்கையீர். குறியார வண்டினங்கள் தேன் மிழற்றும் குடவாயில் நெறியாரும் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. இழையார்ந்த கோவணமும் கீழும் எழிலாருடையாக பிழையாத சூலம் பெய்து ஆடல் பாடல் பேணி நீர் குழையாரும் பைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த குடவாயில் விழவார்ந்த கோயிலே கோயிலாக மிக்கீரே. அறவார்ந்த திருமேனி ஆன வெண்ணீராடி நீர் இரவார்ந்த பெய்பலி கொண்டு இமையோரேத்த நஞ்சுண்டீர் குரவார்ந்த பூஞ்சோலை வாசம் வீசும் குடவாயில் திருவார்ந்த கோயிலே கோயிலாக திகழ்ந்தீரே. பாடலார் வாய்மொழியீர் பைங்கண் வெள்ளேரூர்தீர் ஆடலார் மானடத்தீர் அறிவை போற்றும் மாற்றலீர் கோடலார் தும்பி முரன்று இசைமிழற்றும் குடவாயில் நீடலார் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. கொங்கார்ந்த பைங்கமலத்து அயனும் குரலாய் நிமிர்ந்தானும் அங்காந்து தள்ளாட அழலாய் நிமிர்ந்தீர். இலங்கை கோன் தங்காதல் மாமுடியும் தாழும் மடர்த்தீர் குடவாயில் பங்கார்ந்த கோயிலே கோயிலாக பரிந்தீரே. தூசார்ந்த சாக்கியரும் தூய்மை இல்லா சமணரும் ஏ சார்ந்த புன்மொழி நீத்து எழில்கொள் மாட குடவாயில் ஆசாரம் செய்மறையோர் அளவில் குன்றாதடி போற்ற தே சார்ந்த கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே. நளிர் பூந்திரை மல்கு நள்ளீர் பூம் திரை மல்கு நளிர் பூம் திரை மல்கு காழி ஞான சம்பந்தன் காழி ஞான சம்பந்தன் குளிர் பூங்குடவாயில் கோயில் மேய கோமானை ஒளிர்பூம் தமிழ் மாலை உரைத்த பாடல் இவை வல்லார் தளர்வான தானொழிய தகுசீர்வானத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரிய நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கோணேஸ்வர சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.